Hi, Bumblebee.
சின்னஞ்சிறு குட்டீஸ் எல்லோருக்கும் ஒரு அழகான கதை சொல்ல போறேன். எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க. மெதுவா அழகா ஒரு காட்டுக்குள்ள போலாம். ஒரு பெரிய ரொம்ப பெரிய வேங்கை மரம் இருந்துச்சு. அந்த மரம் வந்து சாதாரண மரம் இல்ல. அது ரொம்ப ரொம்ப விசேஷமான மரம். அந்த மரத்துல தங்க கலர்ல விதைகள் காய்க்கும். ஆனா அந்த விதைகள் எல்லாருக்கும் கிடைக்காது. ரொம்பவும் நல்ல பிள்ளைகளா, யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாம அவங்கவங்க வேலைய சரியா செய்யற குழந்தைகளுக்கு மட்டும்தான் அந்த விதைகள் கிடைக்கும். அந்த காட்டுல கிருஷ்ணான்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன். எல்லாரையும் வந்து மரியாதையா பார்ப்பான். தன்னோட வேலைய தட்டி கழிக்காம செய்வான். தோட்டத்துல செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது, வீட்டுல அம்மாவுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யறதுன்னு எப்பவும் சுறுசுறுப்பா இருப்பான். அதே காட்டுல ராஜான்னு இன்னொரு பையனும் இருந்தான். அவன் கொஞ்சம் சோம்பேறி, எப்பவும் விளையாடிட்டே இருப்பான். வீட்டுலயும் சரி வெளியிலயும் சரி தனக்கு ஏதாவது வேலை சொன்னா உடனே அழுதுடுவான். ஒரு நாள் காட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அந்த விசேஷமான வேங்க மரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. தங்க விதைகள் கிடைக்கிற விஷயத்த கிருஷ்ணாவும் ராஜாவும் கேட்டாங்க. கிருஷ்ணாவுக்கு அந்த விதைகள் மேல ஒரு ஆசை வந்துச்சு. நாமளும் நல்லா வேலை செஞ்சா நமக்கும் கிடைக்குமேன்னு நினைச்சான். ஆனா ராஜாவா அத அவ்வளவா கண்டுக்கல. கிருஷ்ணா ஒவ்வொரு நாளும் இன்னும் இன்னும் அதிகமா வேலை செஞ்சான். தன்னோட படிப்பை நல்லா படிச்சான். வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு உதவி செஞ்சான். தோட்டத்துல புதுசா கன்றுகள் நட்டான். எல்லா வேலைகளையும் சந்தோஷமா செஞ்சான். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் கிருஷ்ணா அந்த வேங்கை மரத்தாண்ட போயிருந்தான். அப்போ அந்த மரத்துல இருந்து ஒரு சின்ன பளபளப்பான தங்க விதை கீழே விழுந்துச்சு. கிருஷ்ணாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் அந்த விதையை எடுத்து பார்த்தான். அது உண்மையாவே தங்கம் மாதிரி மின்னியது.
அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம நல்லா வேலை செஞ்சதுனாலதான் இந்த விதை கிடைச்சிருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். ராஜாவும் அந்த மரத்தாண்ட அடிக்கடி போவான். ஆனா அவன் எந்த வேலையும் செய்யாம மரத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பான். அதனால அவனுக்கு ஒரு தங்க விதை கூட கிடைக்கல. அவன் கிருஷ்ணாவோட விதையை பார்த்து பொறாமைப்பட்டான். ஆனா அப்ப கூட அவன் சோம்பேறித்தனத்தை விடல. ராஜா மரத்து கீழே உக்காந்து இருக்கான். விதைய பாக்கிறான். அவன் கிளைய குலுக்குறான், தள்ளி பாக்குறான். விதை வரவே இல்ல. அப்போ கிருஷ்ணா ஊருக்குள்ள அந்த தங்க விதைய காட்டுறான். ஊர்க்காரங்க எல்லாரும் கை தட்டுறாங்க, சந்தோஷமா ஆடுறாங்க, அவனை தூக்கி மகிழ்ச்சியால சுத்துறாங்க. பூக்களும் பொழிகுது. கிருஷ்ணா அன்போட அந்த விதையை மண்ணில் நட்டான். அடுத்த நாள் காலை ஓர் அழகான தங்க செடி. காட்டில இருந்த மிருகங்களும் அதை சுத்தி வர்றாங்க. ஆனா ராஜா மட்டும் சோகமா மரத்து கீழ இருக்கான். அப்போ கிருஷ்ணா அவன் கிட்ட வர்றான். சிரிச்சுக்கிட்டு ஒரு சாதாரண விதைய அவன் கிட்ட குடுக்கறான். ராஜா அதை கவனமா எடுக்கிறான். இருவரும் சேர்ந்து செடிக்கு தண்ணி ஊத்துறாங்க. கதிரவன் உதிக்குது. இருவரும் தோட்டத்துல உழைக்கிறாங்க. ஆட்டுக்குட்டிகளோட விளையாடுறாங்க சந்தோஷமா. அந்த செடி நல்லா வளரும், தங்கமா மின்னுது. ஊர்காரங்க பாடுறாங்க, ஆடுறாங்கன்னு கிருஷ்ணாவின் அம்மா சந்தோஷத்துல அழறாங்க. முழுகாடே பூக்களால மலருது, ஒளியால ஜொலிக்குது. கிருஷ்ணா ராஜா வந்து கை கோர்த்து வேங்கை மரத்தை பக்கம் பாக்குறாங்க. கடைசியில மாயக்காடு நட்சத்திர ஒளியில மின்னுது. தங்க விதைகள் மெதுவா காத்துல ஊசலாடுது. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் குட்டீஸ்? நம்ம நல்ல பிள்ளைகளா இருந்து நம்ம வேலையை சரியா செஞ்சா நமக்கு கண்டிப்பா நல்லதே நடக்கும். சோம்பேறித்தனமா இருந்தா எந்த நல்ல விஷயமும் நம்மள தேடி வராது. இப்போ எல்லாரும் கண்ணை திறந்துக்கலாம். எப்படி இருந்துச்சு கதை? நல்லா இருந்துச்சா? நான் இன்னொரு கதையோட உங்களை எல்லாரையும் பார்க்க வர்றேன். பாய் பாய்.